பொதுவா ஜல்லிக்கல்லுல ரோட்டை போட்டு பார்த்துருப்போம். ஆனா மனுஷனுடைய எலும்புகளால செய்யப்பட்ட ரோட்டை யாராவது பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, இப்படி ஒரு ரோடு நிஜமாவே இருக்கு. எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எதனால இப்படி ஒரு ரோடு உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உலகத்துல பலவிதமான சாலைகள் இருக்கும். அதுல சிறப்பு வாய்ந்த சாலைகள் அதிகமா இருக்கு. நீளமான சாலை, நீளம் குறைவான சாலை, அகலமான சாலை, குறுகலான சாலை, வளைவுகள் நிறைந்த சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாலையும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை கொண்டது. ஆனா மனித எலும்புகளால ஆன இந்த சாலை நிறைய சிறப்புகளால் ஆனதெல்லாம் கிடையாது, நிறைய அழிவுகளால ஆன சாலை. இதை எலும்பு சாலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உருவாச்சு, எங்கதான் இருக்குது இது? இந்த சாலை ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை. கொல்ஹிமா அப்படிங்கிற பெயர் கொண்ட இந்த சாலை சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சாலை முழுக்க மனித எலும்புகளால நிறைஞ்சிருக்குங்க. அதனாலேயே இந்த சாலையை எலும்பு சாலை அப்படின்னு மக்கள் அழைச்சிட்டு வராங்க. இந்த சாலை இருக்கக்கூடிய பகுதி குளிர்காலத்துல அதிக பனிப்பொழிவு இருக்கக்கூடிய பகுதியா கருதப்படுது. அதனால இந்த சாலை முழுக்க பாத்தீங்கன்னா பனியால மூடப்பட்டிருக்குமா. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பகுதி வழியா செல்லக்கூடிய வாகனங்கள் செல்ல முடியாம நடுவுல சிக்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகுமா. இதனால இந்த பகுதியில சாலை அமைக்கும் போது மண்ணோட மனித எலும்புகளையும் சேர்த்து அரைச்சு சாலையில கட்டியிருக்காங்க. இது எந்த மாதிரி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்த சாலை கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாலையை கட்டமைக்க கைவிடப்பட்ட தொழிலாளிகள் மற்றும் சிறைவாசிகளை பயன்படுத்தி இருக்காங்க. இந்த சாலை கட்டப்படுவதற்காக சுமார் பத்து லட்சம் பேர் உயிரை இழந்திருக்காங்க. முக்கியமா கொல்ஹிமா சிறையில இருக்கக்கூடிய கைதிகளை இந்த சாலை கட்டுவதற்காக பயன்படுத்திக்கிட்டாங்களாம். கொல்ஹிமா சிறைக்கு ஒருத்தர் கைதியா போயிட்டா அவ்வளவுதான், அவர் வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சுது. திரும்பிலாம் அவரால் வர முடியாதான். அது கனவுல கூட நடக்காத விஷயம். ஒருவேளை அந்த சிறையிலிருந்து அவர் தப்பிச்சு வெளியே வர முயற்சி செஞ்சாலும் ரொம்ப நேரம்லாம் அவர் உயிரோட இருக்க மாட்டாராம். ஒண்ணு பனிக்கரடி கிட்ட சிக்கி மாட்டிக்குவாரு, இல்ல குளிர்ல உறைஞ்சு அங்கேயே செத்து போவாரு. இல்ல இந்த இரண்டுலயுமே தப்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பா பசியில செத்து போயிடுவாராம். இப்படியாக மரணிப்பவர்களை இந்த சாலையிலேயே சமாதியாக்கிடுறாங்க. சோவியத் யூனியன்ல ஜோசப் ஸ்டாலின் சர்வாதிகாரியாக இருந்த போதுதான் இந்த சாலை கட்டமைக்கப்பட்டிருந்திருக்கு. ஏராளமான மனித உயிர்கள் இந்த சாலைக்காக போயிருக்கு. மனித எலும்புகள் நிறைந்த சாலையாக இன்று வரை இந்த சாலை பார்க்கப்பட்டு வருது. உலகத்துல வேற எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு சாலை இல்லவே இல்லையாம். இந்த சாலையில பல நேரங்கள்ல மர்மமான விஷயங்கள் நடப்பதாகவும், அடிக்கடி விபத்துகள் நடந்து பலர் உயிரிழப்பதாகவும், இந்த சாலை முழுக்க ஆவிகளால சூழப்பட்டிருப்பதாகவும் பலர் தகவல்களை கூறிட்டு வராங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வந்துகிட்டே தான் இருக்குது. பல பேர் பல சாலையை பார்த்திருப்போம். ஆனா எலும்புகள், அதாவது மனித எலும்புகளை அரைச்சு இந்த சாலையை உருவாக்கி இருக்காங்க. இந்த சாலையில நடக்கணும், போகணும், பார்க்கணும் அப்படின்னு எத்தனை பேர் விரும்புறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.